வணக்கம், முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் கவிஞர் தமிழ்ஒளி அவர்கள் இயற்றிய கடல் என்ற தலைப்பில் அமைந்த கவிதையை பார்க்க போகிறோம். முன்னதாக கவிஞர் தமிழ்ஒளி யார் அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கலாம். புதுச்சேரியில் பிறந்தவர், தமிழ் கவிஞர். 1924 பிறந்து 1965 மறைந்தவர். 41 வயது வரைக்கும் தான் வாழ்ந்திருக்கிறாரு. இவருடைய இயற்பெயர் விஜயரங்கம் அப்படிங்கிறது தான். இவரை ஒரு பொதுவுடைமைக்கார கவிஞர் அப்படின்னு சொல்கிறாங்க. தொழிலாளிகள், சமூகத்தில் அடித்தட்டு நிலையில் இருக்கிறவங்க, இவங்களுக்காக போராடிய ஒரு கவிஞராக இவரை குறிப்பிட்டு சொல்லுவாங்க. பாரதியார் வழியில் வந்த பாரதிதாசனோட ரொம்பவுமே நெருக்கமாக இருந்தவர். தான் எழுதிய கவிதைகளை எல்லாம் பாரதிதாசன் கிட்ட கொண்டு போய் காமிப்பாராம். பாரதிதாசனும் தமிழொலியினுடைய கவிதைகளை படித்து பார்த்துட்டு ரொம்பவுமே பாராட்டுவாராம். இப்படியாக கவிதைகள் எழுதினவர் நிறைய கட்டுரைகள், திறனாய்வு நூல்கள், நாடகங்கள் உள்ளிட்ட பலவற்றையெல்லாம் படைச்சிருக்கிறாரு. சமூகத்தில் அடித்தட்டு மக்களாக இருக்கக்கூடிய தொழிலாளிகள், தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவங்க, அப்போது இவங்களுக்காக போராடியவர். இவங்களுக்காக நிறைய கவிதைகளையும் இவர் முன்னெடுத்துட்டு போயிருக்கிறாரு. அந்த அடிப்படையில் இன்னைக்கு நாம் கவிஞர் தமிழ்ஒளி அவர்கள் இயற்றிய கடல் என்ற தலைப்பில் அமைந்த ஒரு கவிதையை நாம் பார்க்க போகிறோம். ஆயிரம் திரைகள் ஆர்ப்பரிப்பிட்டு கரையிடை மோதும் கடற்கரை தன்னில். கடற்கரை ஓரத்தில் 1000 திரைகளாம். 1000 அலைகள்னு அர்த்தம். திரைகள் அப்படிங்கிற சொல்லுக்கு அலைகள் அப்படிங்கிறது பொருள். அந்த அலைகள் என்ன பண்ணுதான், 1000 அலைகளும் அந்த கரை இடத்துல வந்து மோதுதான். 1000 அலைகள் என்ன ஆகுது, கடற்கரையில் அந்த கரையோரத்தில் வந்து மோதுதான். எப்படி மோதுது அப்படின்னு கவிஞர் சொல்கிறாருன்னா, ஆர்ப்பரிப்பிட்டு, ஆர்ப்பரித்தல் என்றால் ஒளி எழுப்புதல் அப்படின்னு அர்த்தம். ஆக கடற்கரை ஓரத்தில் அந்த கரையில் வந்து 1000 அலைகள் என்ன பண்ணுதான், ஒளி எழுப்பி கொண்டே மோதி கொண்டிருக்கிறதாம். அப்படிப்பட்ட அந்த கடற்கரை அங்கே உட்கார்ந்துருக்கிறாரு கவிஞர். அதை சொல்கிறாரு பாருங்களேன். தன்கடல் வானில் விண்மீன்கள் குளிக்கும் மாலையில் காற்றில் அங்கே அமர்ந்திருந்தேன். அந்த கடலோரத்தில் காற்று வாங்கிக்கிட்டு உட்கார்ந்துருந்தேன். தன்கடல் வானில். இப்போ வானத்தை என்ன சொல்கிறாருன்னா தன்கடல்னு சொல்கிறார். தன்கடல் அப்படின்னா குளிர்ச்சியான கடல், கடல்னு அர்த்தம். தன் அப்படிங்கிற சொல்லுக்கு குளிர்ச்சி என்பது பொருள். அப்படி அந்த கடலாகிய வானத்தில் விண்மீன்கள் குளிக்கக்கூடிய மாலை நேரமா. விண்மீன்கள்னா நட்சத்திரம். அப்போ கடலை வந்து வானமாக சொல்லுகிறார் கவிஞர். அந்த வானத்தில் வருகின்ற அந்த நட்சத்திரங்கள் எல்லாம் என்ன பண்ணுதான், அந்த கடலாகிய வானத்தில் குளிக்கக்கூடியதாக இருக்கிறது அப்படின்னு கவிஞர் சொல்கிறார். அப்படியான ஒரு நேரத்தில் காற்றில் அங்கே அமர்ந்திருக்கிறார் அந்த கடற்கரை ஓரத்தில்.
அப்போது நீர்மேல் குமிழ் போல் நீள்கடல் தன்னில் கப்பல் புறப்பட காத்திருக்கின்றது. இப்போது கடல் மேலே பார்த்தீங்க அப்படின்னா அந்த நீண்ட கடல், பெரிய நீளமான அந்த கடலில் கப்பல் வந்து புறப்பட காத்திருக்குது. அந்த கப்பல் பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்னா நீர் மேல் குமிழ் போல், அந்த தண்ணிக்கு மேலே பபுள்ஸ் வரும் இல்லையா, அது மாதிரி கடலுக்கு மேலாக அந்த கப்பல்கள் நின்று கொண்டிருக்கின்றன. அப்போது இந்த கப்பல்களை அந்த குமிழ் போல் அப்படின்னு ஒரு உவமை காட்டுறாரு கவிஞர். அதே நேரம் வானிடை முகில்கள் வரிசையாய் செல்லும் காட்சி போல் படகுகள் கடலில் மிதக்கும். இப்போ வானத்தில் முகில்கள், முகில்கள்னா மேகங்கள்னு அர்த்தம். அந்த மேகம் வரிசையாக போகிற அந்த காட்சி மாதிரியே படகுகள் என்ன ஆகுதான், அப்படியே கடலில் மிதந்துக்கிட்டு போகுதான். அப்படிப்பட்ட அந்த படகுகள் மீது யார் இருக்காங்கன்னா பரதவர் இருக்கிறார்கள். பரதவர் அப்படிங்கிறவங்க அந்த மீன்பிடி தொழில் செய்யக்கூடிய தோழர்கள், அவர்களைத்தான் பரதவர் அப்படிங்கிற சொல்லால் குறிப்பிட்டு சொல்லுவாங்க. அந்த படகுகள் மீது பரதவர் துன்ப நிழல்களைப் போல் நின்றிருக்கின்றனர். அவங்கள என்ன சொல்றாங்கன்னா துன்பத்தினுடைய நிழல்களாக சொல்லுகிறார்கள். ஏன்னா கடலுக்குள்ளே போய் மறுபடியும் மீண்டு திரும்பி வர்றது அப்படிங்கிறது சாதாரணமான ஒரு நிகழ்வு கிடையாது. அது ரொம்பவுமே ஒரு கடினமான விஷயம். அப்போ அப்படியாக அந்த படகுகள் மேலே பரதவர்கள் அந்த துன்பமாகிய நிழல்களைப் போல நின்றிருக்கின்றனர். அவர்தம் துன்பமே அகழ் பெரும் கடலாம். அந்த ஆழமான கடல் அப்படிங்கிறது அந்த மீனவர்களுடைய அந்த படகுடைய துன்பம்தான். அவர்தம் வாழ்க்கையை அலைவுறும் அலையாம். அந்த கடலில் வர்ற அலை இடைவிடாமல் ஓயாமல் அலை அடிச்சுக்கிட்டே இருக்கு இல்லையா, அது அவங்களுடைய வாழ்க்கை துன்பமாகவே இருக்குது அப்படிங்கிறதுக்கு அங்கே கவிஞர் அப்படி சொல்கிறாரு. வயிற்றுக்காக மரணமும் ஏற்க முனைந்து மீன் தேடும் ஏழைகள் கண்ணீர் கடலில் உப்பாய் கரைந்திடுகின்றது. அந்த வயிற்று பிழப்புக்காக மரணத்தை கூட அவங்க சந்திக்க தயாராக இருக்கிறாங்க. அவங்க முனைந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு முயற்சி பண்ணி மீன் தேடிக்கொண்டு அந்த கடலுக்குள் போகிறார்கள். அப்படிப்பட்ட அந்த பரதவர்களை தான் ஏழைகள்னு சொல்கிறாரு. அவங்க கண்ணீர் தான் அந்த கடலில் இருக்கக்கூடிய உப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. கவலையே இருளாய் கவிந்திடுகின்றது, இருளெனும் துயரே ஏழைகள் வாழ்வாம். இப்படியாக அந்த கடற்கரையோரத்தில் வருகின்ற இருளெல்லாம் அந்த பரதவருடைய வாழ்க்கை, அதுதான் அந்த ஏழைகளுடைய வாழ்க்கைன்னு சொல்கிறாங்க. அவர்தம் குரலாய் அவர் கண்ணீராய் அவர்தம் இதயத்தெழுந்திடும் குமுறலாய் கதறிடும் கடலே கதறிடும் கடலே. அப்போது அந்த கடல் எந்நேரமும் ஒலி எழுப்பிக்கிட்டே இருக்குது. அது வந்து கதறுவது போல, யாருக்கோ ஒருத்தருக்கு துன்பம் ஏற்பட்டால் கதறுவாங்க இல்லையா, அதோ குறிப்பாக நம்மை சார்ந்தவர்களுக்கு ஏதாவது ஆபத்துன்னு நம்ம கதறுவோம். அந்த மாதிரி அந்த பரதவர்களுக்காக அவர்களுடைய குரலாக அவங்களுடைய கண்ணீராக அந்த பரதவர்களுடைய அந்த இதயத்தில் அப்படியே குமுறிட்டு இருப்பாங்கல்ல, நம்ம வாழ்க்கை இப்படி இருக்குதே, அப்போ அதை பார்த்து அந்த கடலானது குமுறி கொண்டிருக்கிறது. ஆக கடலே உலகெல்லாம் கேட்க ஓலமிட்டிடுவாய். நீ இந்த கதறிட்டு இருக்க இல்லையா கடலே, உன்னுடைய இந்த குரல் ஒலி உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாத்துக்கு காதுலையும் போய் விழுகணும். அந்த உயர்ந்த வர்க்கம், அந்த மேல்நிலையில் இருக்கிறவங்க காதுலையும் போய் விழுகணும். அப்போ தான் இந்த தொழிலாளிகள் வாழ்க்கையில் முன்னேற முடியும் அப்படிங்கிற அர்த்தத்தில் உலகெல்லாம் கேட்க ஓலமிட்டிடுவாய் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஓலமிடுதல்னா சத்தமிடுறது அப்படின்னு அர்த்தம்.
அப்போ கடல் இடத்துல சொல்கிறார், சத்தம் போடு, எல்லாத்து காதுலையும் உலகத்தில் இருக்கிறவங்க காதுலையெல்லாம் விழட்டும் அப்படின்னு சொல்கிறாரு. திரைகடல் ஓடி திரவியம் தேடும் செல்வர்தம் கப்பலில் சேர்ந்திடும் பொன் பொருள் யாருடைய செல்வம், யாருடைய சொத்து. திரைகடல் என்றால் அலைகடல். அந்த அலைகடலில் ஓடி திரவியம் தேடுகிறார்கள். திரவியம் என்றால் பொருள், செல்வம்னு அர்த்தம். அதையெல்லாம் தேடிட்டு வர்றவங்க செல்வர், அந்த பணக்காரங்க. அவங்க கப்பலில் நிறைய பொண்ணும் பொருளும் கொண்டு வர்றாங்க. அதெல்லாம் யாருடைய செல்வம், யாருடைய சொத்து? எல்லாத்துக்கும் தானே சொந்தம். இந்த உலகத்தில் பிறந்த எல்லாருக்குமே எல்லாமே சொந்தம் தானே. ஆனால் அது அவங்க கிட்ட கிடைக்கிற செல்வர்கிட்ட மட்டும்தான் கிடைக்குது, அந்த ஏழைகளுக்கு கிடைப்பதில்லை அப்படிங்கிற பொருளை சொல்கிறாங்க. கடலடை பறக்கும் காகமாய் நாளும் கையெழுத்திடவே உழைத்திடும் ஏழை ஊதலில் கூதலில் உயிர் துடிக்கின்றான். அந்த கடலுக்கு மேலே பறக்கக்கூடிய அந்த காகம் போல, அந்த காகம் எப்படி பறந்துட்டு போகுது, அந்த மாதிரி இவங்க நாளெல்லாம் உழைச்சிக்கிட்டு அந்த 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 குளிர்லையும் அந்த வெப்பத்திலையும் இப்படியாக பல இதுலேயும் அந்த பரதவர்கள் அந்த ஏழைகள் அப்படியே உயிர் துடிக்கிறாங்க. அவன் உழைப்பாலே ஆகிய செல்வம் கப்பல் ஏறி கடலெல்லாம் தாண்டி சென்றிட கண்டு தேம்பி நிற்கின்றான். அவன் உழைப்புல தான் செல்வம் கிடைக்குது. ஆனால் அது யாரோ ஒரு முதலாளி வர்க்கம், ஒரு செல்வம் படைத்தவர்கள் என்ன பண்ணுறாங்க, அந்த செல்வத்தை எல்லாம் அப்படியாக கொண்டு சென்று விடுகிறார்கள். ஆக அதை பார்த்து பார்த்து அவன் என்ன பண்ணுறான், தேம்பி தேம்பி அழுகிறானான். அதாவது நம்முடைய பொருள் ஒன்று நம்மை விட்டு போயிட்டா நம்ம எப்படி தேம்பி தேம்பி அழுவோமோ அது மாதிரி அந்த உழைக்கக்கூடிய அந்த பரதவனும் அந்த மீனவனும், நாம் கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், அப்போ நம்முடைய உழைப்பு நமக்கு இல்லாமல் போயிருச்சு, அது வேற யாரோ ஒருத்தருடைய கையில் அவங்களுடைய சொத்தாக மாறி போயிட்டுதே அப்படிங்கிற ஒரு கவலை அந்த அந்த பரதவனுக்குள்ள, அதாவது அந்த மீனவனுக்குள்ள இருக்கக்கூடிய நிலையை கவிஞர் இந்த இடத்துல தெரியப்படுத்துகிறார். ஆக அந்த செல்வர்கள் கப்பலில் சேர்ந்திருக்கக்கூடிய அந்த பொன்னும் பொருளும் அதெல்லாம் யாருடைய செல்வம், யாருடைய சொத்து, எல்லாருக்கும் தானே சொந்தம். அங்கே முதலாளி தொழிலாளின்னு இல்லை, அவன் உழைச்சி கொடுத்தா தான் அந்த கடலுக்குள்ளே இருக்கக்கூடிய சங்கு, அதில் இருக்கக்கூடிய முத்து, அதில் கிடைக்கக்கூடிய உப்பு, அதில் இருக்கக்கூடிய மீன்கள், இன்னும் எவ்வளவோ இல்லையா, மூச்சடக்கி அந்த கடலுக்குள்ளே மூழ்கி போய் முத்தெல்லாம் எடுத்துகிட்டு வர்றாங்க. இப்போ உயிரை பணயம் வச்சு எத்தனையோ தொழில்களை செய்கிறாங்க. ஆக இதையெல்லாம் வாங்கிட்டு போகிறவனெல்லாம் செல்வனாக மாறி விடுகிறான். ஆனால் அந்த உழைத்து தன்னோட உயிரையே பணயம் வைத்து செய்யக்கூடிய அந்த அந்த மீனவன் என்ன ஆகிறான்னா, அந்த செல்வத்தை பார்த்து ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையில தான் இருக்கிறான். ஏன்னா அவனுக்கு அந்த அளவுக்கு என்ன கிடையாது, அந்த செல்வம் கையில் வாய்ப்பது கிடையாது. அவனுடைய உழைப்புக்கான ஊதியம் அப்படிங்கிறது எந்த அளவில் கிடைக்குது அப்படின்னு பார்த்தா மிகவும் ஒரு சொற்பமான ஒரு அளவு தான் கிடைக்குது, ரொம்ப குறைவாக தான் கிடைக்குது. அப்போ அதை பார்த்து பார்த்து அவன் எப்படி நிற்கிறான்னா, அந்த தேம்பி நிற்கிறான். அந்த துயரத்தை அவனால் என்ன பண்ண முடியல, தாங்கிக்க முடியல. அதே சமயம் அதை அவனால் என்ன பண்ண முடியல, மற்றவர்களிடத்திலே வெளிக்காட்டிக் கொள்ளவும் முடியவில்லை. ஆக இப்படியான ஒரு சூழல்ல தான் அந்த அந்த பரதவனுடைய நிலை இருக்கிறது அப்படிங்கிறத கவிஞர் இந்த இடத்துல ரொம்ப அற்புதமாக பதிவு பண்ணுறாரு. ஆக இந்த கடல் அப்படிங்கிறது ஒரு ஆழமாக இருக்கிறது. அது வந்து அந்த அதில் இருக்கக்கூடிய அந்த உப்பு அப்படிங்கிறது இந்த ஏழைகளினுடைய கண்ணீர், அந்த கடலில் எழுகின்ற அந்த அலை ஓசை, இவனுடைய துயரத்தினுடைய ஓசை அப்படிங்கிறதையெல்லாம் கவிஞர் அப்படியே படிப்படியாக இந்த கவிதையில சொல்லிக்கிட்டே வர்றாரு. ஆக அந்த பரதவனாகிய மீனவன் வாழ்க்கையில் அனுபவிக்கக்கூடிய அந்த வேதனைகள் எந்த அளவிற்கு இருக்கிறது அப்படிங்கிறதையும் சொல்லிடுறாரு. அந்த மீனுக்காக, மீன் பிடிக்கிறதுக்காக, தங்களுடைய வயிற்று பிழப்பிற்காக அவன் மரணம் வரை சென்று வருகிறான். நாள்தோறும் அவன் என்ன பண்றான்னா மரணம் வரைக்கும் போயிட்டு இருக்கிறான். அப்போ அவனுடைய செல்வம் எல்லாமே போய்கிட்டு இருக்குது ஒரு செல்வர்கிட்ட, அவன் அதை பார்த்து தேம்பி நிற்கின்றான் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல கவிஞர் பதிவு பண்றாரு. அது மட்டும் இல்லாமல் அடுத்து சொல்றாரு பாருங்களேன், அவன் விடும் கண்ணீர் ஆறாய் பெருகி உன்னிடம் வந்தோர் உதவியை தேடும். அந்த கடல்கிட்ட சொல்றாரு கவிஞர், அவன் அழுகின்ற கண்ணீர் தான் ஆறா பெருகி உன்னிடம் வந்து உதவி கேட்குது. இப்போ ஆறுகளெல்லாம் போய் கடல்ல கலக்குதுன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த தொழிலாளி வர்க்கம் அழுது அழுது அது கண்ணீர் வெள்ளமாக, அது கண்ணீர் ஆறாக பெருகி உங்ககிட்ட வந்து உதவியை கேட்டுட்டு நிற்குது. அப்போ அந்த கடல் என்ன செய்யணும்னு கவிஞர் கேட்கிறாரு பாருங்களேன். செல்வரின் கப்பல் சென்றிடும் பொழுது புறப்படை கொண்டு புலியென பாய்ந்து அடித்ததை வீழ்த்தி அனர்த்தம் இழைத்து ஊழியாய் சீறி உதவி செய்வாயே. அப்போ கடலே, நீ அந்த செல்வர்கள் பொன்னும் பொருளும் கொண்டுட்டு கப்பலில் போவாங்கல்ல, அப்போ நீ ஒரு புறப்படை, ஒரு போர்ப்படை மாதிரி, ஒரு புலி மாதிரி பாஞ்சு என்ன பண்ணு, அந்த செல்வன் கொண்டு போகக்கூடிய அந்த பொருள்களை எல்லாம் அடித்து வீழ்த்தி அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஆபத்தை ஏற்படுத்தி ஒரு ஊழிக்காலம் அந்த சுனாமி மாதிரி பொங்கி என்ன பண்ணு, அவங்களுக்கு உதவி செய். அந்த பொருள்களை எல்லாம் அந்த உழைக்கக்கூடிய அந்த மீனவர்களுக்கு கிடைக்கும்படி செய். அவர்கள் வாழ்க்கையில எப்படியாவது ஒரு முன்னேற்றம் அடையட்டும் அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தை கவிஞர் என்ன பண்றாரு இந்த இடத்துல சொல்லியிருக்கிறாரு. இந்த மாதிரி ரொம்பவுமே சிறப்பான முறையில் அந்த தொழிலாளிகளுடைய நிலையை கவிஞர் தெளிவுபடுத்தியிருக்கிறார். மிக்க நன்றி. மீண்டும் நாம